எல்லோருக்கும் வணக்கங்க. மேங்கோ ஃபுட் டீம்லேருந்து மல்லிகா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அம்மா கைப்பக்குவம் நீலவேணி அம்மாவுக்கு ஜூலை 1ஆம் தேதி பிறந்த நாளுங்க. நாங்கள் வாழ்த்து சொல்கிறதுக்காக நாங்கள் போயிட்டுருக்கோம். நாங்கள் இந்த ஒரு மாதமாக வீடியோ போடாததுக்கு என்ன காரணம்னா, எங்கள் தோட்டத்தில் வந்துங்க மாம்பழம் அதிக அளவுலேயே இருந்ததுங்க. நாங்கள் மாம்பழத்தை பார்த்துக்கிட்டு சேல்ஸ் பண்ணிக்கிட்டு, அதனால் நாங்கள் தொடர்ச்சியாக ஒரு மாதம் வீடியோ போடலை. இனிமேல் தொடர்ந்து போடுவோம், ஆதரவு கொடுங்க. இப்போ வந்துங்க நீலவேணி அம்மா வீட்டுக்கு போகிறோம், அம்மா கைப்பக்குவம் வீட்டுக்கு. அப்போ வந்துங்க ஈரோடு வழியாக ஜோய் ஆலுக்காஸ், லலிதா ஜுவல்லரி இதையெல்லாம் கடந்து பள்ளிப்பாளையம் ஆறு இங்கே பாருங்க. அந்த இதில் லைட் வெளிச்சத்தில் 7 மணி லைட் வெளிச்சத்தில் எவ்வளோ அழகாக ஜொலிக்குது பாருங்க. பள்ளிப்பாளையம் ஆற்றை கடந்து நாம் வந்து நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் போயாச்சுங்க. பள்ளிப்பாளையம் போனதையும் அங்கெல்லாம் பாலமெல்லாம் வேலை செஞ்சிட்ருக்குறாங்க. ஒரு 3 வருஷமாக பாலம் வேலை நடக்குதுங்க. எல்லாமே குண்டும் குழியுமா இருக்குது. இருந்தாலும் அதையெல்லாம் கடந்து இப்போ பள்ளிப்பாளையத்துக்குள்ளே போனதையுமுங்க விநாயகா பூக்கடை. அந்த பூக்கடை வந்துங்க பிரம்மாண்டமாக இருக்குதுங்க. அங்கே போய் பூக்கள் வாங்குறதுக்கு போகணும். அதில் வந்துங்க எல்லா வகை பூக்களும் இருக்குது. ரோஜா ஒன்று எடுத்துக்கிட்டால் அதில் வந்துங்க ரோஸ், பிங்கில், மஞ்சள், இப்படி எல்லா ரோஸ் வகைகளும் அதில் வந்துங்க சம்பங்கி, இப்படி நிறைய பூக்களுங்க. மாலைகள் விதவிதமாக இருக்குதுங்க. இப்போ நம்ம கல்யாண ஆர்டர்லாம் கொடுத்தா உடனே செஞ்சு தருவாங்க நல்லபடியாக. பள்ளிப்பாளையத்தில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதமுங்க. நாங்கள் போய் இறங்குனதையுமேவுங்க வாசல்லையே எல்லோரும் வரவேற்கிறதுக்காக நின்னாங்க. நீலவேணி அம்மா, அவங்க வீட்டில் அந்த அண்ணா எல்லாருமே, தீபு எல்லாருமே நின்னாங்க. அப்போ வந்துங்க அந்த அம்மா மேலே நின்றுக்கிட்டு எனக்கு கை கொடுத்து மேலே வரவேற்றாங்கங்க. அந்த அளவுக்கு பாசமாக இருப்பாங்க. இப்போ வந்துங்க வீட்டுக்குள்ளே போனதையும் எல்லாம் உட்கார சொல்லிங்க, எல்லாம் வந்துங்க தண்ணி கொண்டு வந்து கொடுத்துட்டு, ஸ்நாக்ஸ் எல்லாம் கொண்டு வந்து கொடுத்துட்டுங்க காப்பி போட போயிட்டாங்க. நீலவேணி அம்மா வந்துங்க காப்பி போட போனாங்க சமையல் ரூமுக்கு. நாங்களும் சமையல் ரூமுக்கு போயிங்க கபோர்டெல்லாம் போட்டிருக்கிறத பார்த்துட்டு, அந்த கபோர்டெல்லாம் அழகாக போட்டிருந்தது. அதையெல்லாம் ரொம்ப ரசித்து அழகாக பார்த்துட்டுங்க ரெண்டு பேரும் காப்பி போட்டு எடுத்துக்கிட்டு நாங்கள் வந்துங்க ஹாலுக்கு வந்துட்டோம். எல்லோரும் ஹாலில் சோபாவில் உட்காந்து ரொம்ப ஜாலியாக பேசிகிட்டு இருந்தோமுங்க. ரொம்ப நல்லா அன்பாக கிடந்தாங்க. அந்த அம்மாவுக்கு வாழ்த்தும் சொல்லிட்டு, பிறந்தநாள் வாழ்த்தும் சொல்லிட்டு, நாங்கள் வந்துங்க மாம்பழத்தை வந்துங்க நாங்கள் கொண்டு போன மாம்பழமெல்லாம் தட்டில் அடுக்கி அதில் வந்துங்க மல்லிகைப்பூ வச்சு ரோஸ் வச்சு அழகாக அந்த அம்மாளுக்கு வந்துங்க பிறந்தநாள் வாழ்த்துக்கு அன்பளிப்பாக அவங்களுக்கு மாம்பழம் கொடுத்துட்டுங்க. ரொம்ப நல்லா எல்லோர்த்துக்கிட்டையும் எல்லாம் ரொம்ப அன்பாக பேசிகிட்டு இருந்தோமுங்க. சும்மா ரொம்ப சுவாரஸ்யமாக பேசிகிட்டு இருந்தோமுங்க. எவ்வளோ நேரம் போனதே தெரியல. ஒரு மணி நேரத்துக்கு மேலாகவே அவங்க வீட்டில் இருந்திருப்போமுங்க. அந்த அளவுக்கு அந்த அம்மா அவங்க வீட்டில் உள்ளவைகள்லாம் அன்பாக பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்துங்க அந்த அண்ணாவும் உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போ தீபு கணேஷ், ஜீவிதா அவங்க எல்லோருமே வந்துங்க ரொம்ப அன்பாக வரவேற்று ரொம்ப அன்பாக தீபுன்னா கிட்டேயே உட்காந்து பேசிகிட்டு இருந்ததுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப அன்பாக நாங்கள் வந்துங்க அவங்க கல்யாணம் எல்லா விசேஷம் தவறாத நாங்கள் போயிட்டே இருப்போங்க. இந்த அம்மாவுக்கு வந்துங்க நான் ரோஸ் வச்சு விட்டேன். சரி, காலையில் நேரமே மல்லிகைப்பூ வச்சுட்டு போங்க வேலைக்கு போகும்போது, இப்போ நைட் நேரம் ஆயிடுச்சுன்னு ரோஸ் மட்டும் வச்சு விட்டுங்க. இப்போ நான் ஜீவிதாவையும் வர சொல்லி அவங்களுக்கும் பூ வச்சு விட்டு ஒரு வாழ்த்துங்க அப்படின்னாங்க. அவங்க ஜீவிதாவுக்கும் வாழ்த்து சொல்லிட்டுங்க. நாங்கள் வந்துங்க அந்த அம்மாவுக்கும் வாழ்த்து சொல்லிட்டு அவங்க வந்து நாங்கள் கொண்டு போன தட்டத்தில் தேங்காய், சாக்லேட், மாம்பழங்கள் எல்லாம் வச்சு கொடுத்தாங்கங்க. நாங்கள் போதும், மாம்பழம் எங்கள் வீட்லேயே நிறைய இருக்குது, எங்களுக்கு போதுங்க, ஒரு மாம்பழம் மட்டும் எடுத்துக்கிறேன் தட்டத்துக்கு சும்மா கொண்டு போகிறக்குன்னு அவங்க கொடுத்த சாக்லேட்டு நிறைய சாக்லேட் வச்சுருந்தாங்க. அந்த சாக்லேட்டு, தேங்காய், மாம்பழம் எல்லாம் எங்கள் தட்டத்தில் வச்சுங்க. நாங்கள் வந்துங்க வீட்டுக்கு போகலான்னு புறப்பட்டோமுங்க. வாசல் வரை வந்து எங்களை வந்துங்க வழி அனுப்பி வச்சாங்க. நாங்கள் வந்துங்க ஈரோட்டை நோக்கி வந்துட்டோமுங்க. எங்களும் சந்தோஷமாக எங்கள் வீட்டுக்கு வந்தாச்சுங்க. இப்போ வந்துங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.